அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن ابن مسعود رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما منكم من أحد إلا وقد وكل به قرينه من الجن وقرينه من الملائكة. قالوا: إياك يا رسول الله. قال: إياي، ولكن الله أعانني عليه فأسلم فلا يأمرني إلا بخير. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மா மின்கும் மின் அஹதின் இல்லா வகத் உக்கில பிஹி கரீனுஹு மினல் ஜின்னி. உங்களிலிருந்து ஒவ்வொருவர்களுக்கும் ஜின்னிலிருந்து ஒரு நண்பனை அல்லாஹ் தஆலா சாட்டியிருக்கிறான். வ கரீனுஹு மினல் மலாயிகா, மேலும் மலக்குமார்களிலிருந்து ஒரு நண்பனை அல்லாஹ் தஆலா சாட்டியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத சொன்னதுக்கு அப்புறம் அங்கிருந்த சஹாபாக்கள் கேட்டாங்க, இய்யாக்க யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹ் உங்களுக்குமான்னு கேட்டாங்க. ஃபகால, அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ இய்யாய, எனக்கும் தான் சொல்றாங்க. வலாக்கின்னல்லாஹ, என்றாலும் அல்லாஹ், ஆனனி, எனக்கு உதவி செய்தான், அலைஹி, அந்த ஜின் எனக்கு ஒரு நண்பனா தந்தான்ல, அதன் மூலியமா எனக்கு உதவி செஞ்சான். ஃபஅஸ்லம, எப்படி உதவி செஞ்சானா, அந்த ஜின் வந்து முஸ்லிமான ஜின்னை எனக்கு உதவி செஞ்சான். ஃபலா யஅமுருனி இல்லா பில் கைர், எனவே அந்த ஜின் இருக்குல்ல, நல்லதை தவிர எனக்கு ஏவாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸின் மூலியமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு மலக்கையும் ஒரு ஜின்னையும் நண்பனாக தந்திருக்கிறார். அவன் எந்தெந்த தீய அமல் செய்கிறானோ அது எல்லாம் அந்த ஜின்னிலிருந்து வெளிப்படக்கூடியது. அவன் எந்தெந்த நல்ல அமலை செய்கிறானோ அதெல்லாம் அந்த மலக்கிலிருந்து வெளிவரக்கூடியது. ஆனா அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வச்சிருந்தானா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹு தஆலா ஒரு ஜின்னையும் ஒரு மலக்கையும் தந்திருந்தான். அந்த ஜின்னும் மலக்கும் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அந்த மலக்கும் முஸ்லீமா இருந்தது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுச்சு. அந்த ஜின்னும் இஸ்லாமுடைய நிலையில இருந்துச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நம்மள்ட்ட இருந்து வெளிப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் கெட்ட விஷயமாக இருந்தா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஜின்னுடைய ஊசலாட்டம். அதே நம்மள்ட்ட இருந்து நல்ல விஷயம் எதெல்லாம் வெளியாகுதோ அது அனைத்தும் மலக்குடைய நம்மளை கொண்டு மலக்குமார்கள் ஏவுறாங்கன்ற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லமலை செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Yeah.